சில கூற்றுக்களை உங்கள் முன்பாக வைக்க நான் ஆசைப்படுகிறேன். Without repentance there is no revival. மனம் திரும்புதல் இல்லாமல் மறு மலர்ச்சி இல்லை. அல்லது மனம் திரும்புதல் இல்லாமல் எழுப்புதல் என்கிறதான மறு மலர்ச்சியின் வாழ்விலே அவைகள் மீண்டுமாய் துளிர் விடாது. இரண்டாவது ஒரு காரியத்தை சொல்கிறேன். If there is no reconciliation, there is no reconstruction. என்னிடத்திலே ஒப்புரவாகுதல் இல்லை என்று சொன்னால் மீண்டும் தேவனால் நான் கட்டப்பட முடியாது. என்னத்தை செய்து கொண்டிருக்கிறோம்? நாம் பலிகளையும் காணிக்கைகளையும் தேவனுடைய பலிபீடத்தில் படைப்பதற்கு முன்பாக ஓடி விரைந்து ஓடி சகோதரனிடத்திலும் சகோதரியிடத்திலும் ஒப்புரவாகிவிட்டு பின்பு வந்து தேவனுக்கு நாம் காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்துவோமா?